மீது முருகையனே.
தேவைதான் புது புது கண்டுபிடிப்புகளை உருவாக்குகிறது என்பார்களே, அப்படி ஒன்று விபத்தில் சிக்கிய ஒருவரின் வாழ்வில் நடந்திருக்கிறது. ஆஸ்திரியாவின் சல்ஸ்பர்க் நகரைச் சேர்ந்தவர் சமையற் கலைஞரான பீட்டர் லாமர். எந்நேரமும் நின்று கொண்டே செய்யக்கூடிய வேலை. மற்றவர்கள் பசியார ருசியுடன் சமைப்பதை அணு அணுவாக ரசித்து செய்து வந்த லாமர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த பைக் விபத்தில் ஒரு காலை இழந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கிவிட்டார். ஆறு ஆண்டுகள் பல அறுவை சிகிச்சை செய்து ஓரளவு நின்று தாங்கலாக நடக்கும் நிலைக்கு வந்திருக்கிறார். ஆனாலும் பழையபடி தொழிலில் ஈடுபட முடியவில்லை. வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என நண்பரிடம் அழுது புலம்ப, நிற்க முடியாமல் போனால் என்ன, லாமரை பறந்து கொண்டே சமைக்க வைத்து விட்டார் அந்த நண்பர். கேபிள் கார் பாணியில் சீலிங்கில் கேபிள் வடம் பொருத்தி அதில் தொங்கிக் கொண்டிருக்கும் கம்பியில் நாற்காலியை பொருத்தி கொடுத்திருக்கிறார். அதில் அமர்ந்தபடி சமையல் அறைக்குள் அங்கும் இங்கும் நகர்ந்தபடியும் விரும்பும் திசையில் நாற்காலியை திருப்பியும் ரசித்து ரசித்து சமைத்து வருகிறார் பீட்டர் லாமர். தனது நண்பரின் கண்டுபிடிப்பு தன்னை போன்ற பலருக்கும் உதவ வேண்டும் என்பதற்காக அவருடன் சேர்ந்து ஸ்டாண்டிங் ஒவேஷன் என்ற அமைப்பை தொடங்கி மற்றவர்களுக்கும் இதனை விற்று வருகிறார் லாமர்.
வேலைவாய்ப்பு இன்மை, எட்டா உயரத்தில் இருக்கும் வீடுகளின் விலை, நலத்திட்ட உதவிகள் நிறுத்தம் உள்ளிட்டவற்றால் இங்கிலாந்தில் வீடு இல்லாதோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் டிசம்பர் வரை மட்டும் நாற்பத்து ஐந்தாயிரம் பேர் வீடு இல்லாமல் தவித்து வருவதாக அரசு ஆவணங்களே கூறுகின்றன. வளர்ந்த நாடு ஒன்றில் வீடு இல்லாதவர்களின் எண்ணிக்கையும் வளர்ந்து வருவது வேதனைதான். இந்த நிலையை மாற்றும் ஒரு சிறு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார் பிரிட்டன் இளவரசர் வில்லியம். ராயல் அறக்கட்டளை மூலம் ஹோம்வேர்ட்ஸ் என்ற திட்டத்தை தொடங்கி வீடு இல்லாதவர்கள் சந்திக்கும் பிரச்சினைகளை ஓவியமாக காட்சிப்படுத்தியுள்ளார். இதற்காக லண்டனின் சாட்சி கலை காட்சி கூடத்தில் ஹோம்லெஸ்னஸ் ரீஃப்ரேம்ட் என்ற பெயரில் கண்காட்சி திறக்கப்பட்டுள்ளது. வீடு இல்லாதவர்கள் வரைந்த ஓவியங்கள், அவர்கள் படும் வேதனைகளை நேரில் பார்த்தவர்கள் வரைந்த ஓவியங்கள் இங்கு மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. வீதியில் வசித்து வந்தாலும் தீராத கலை ஆர்வத்தால் ஓவியம் தீட்டி புகழ்பெற்ற எட் ஓர்லியின் படைப்புகளும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன.
இக்கண்காட்சியின் மூலம் திரட்டப்படும் நிதி வீடு இல்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. செப்டம்பர் இருபதாம் தேதி வரை இந்த கண்காட்சி மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டிருக்கும்.
அழிவின் விளிம்பில் இருக்கும் உயிரினங்களை பாதுகாப்பது, விலங்குகள் நலன் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது உள்ளிட்ட பணிகளுக்காக சிம்பன்சி ஒன்று உதவி வருகிறது என்றால் நம்ப முடிகிறதா? மனிதரின் டிஎன்ஏவோடு தொன்னூற்றி எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு ஒத்துப்போகும் சிம்பன்சிகள் இந்த பூமியில் மனிதனுக்கு அடுத்தபடியாக அறிவாற்றல் மிகுந்த உயிரினம். மனிதர்களைப் போலவே இழப்பை சந்தித்துள்ள சிம்பன்சியை கட்டிப்பிடித்து துக்கம் விசாரிக்கும். இதற்கெல்லாம் ஒரு படி மேலே சென்று அசத்துகிறது அமெரிக்காவின் மியாமி நகரில் உள்ள விலங்கியல் வனவிலங்கு அறக்கட்டளை வளர்த்து வரும் லிம்பானி என்ற எட்டு வயது சிம்பன்சி. குழந்தையாக இருந்த போதிலிருந்தே அசாத்திய திறமைகளால் கவனம் ஈர்த்திருக்கிறது லிம்பானி. அதற்கு ஓவியம் தீட்ட கற்றுக் கொடுக்க கற்பூரம் போல அதனை பற்றி கொண்டது லிம்பானி. கேன்வாசும் தூரிகையும் கொடுத்துவிட்டால் போதும், ஆர்வத்துடன் லிம்பானி ஓவியம் தீட்ட ஆரம்பித்து விடுகிறது. எங்கள் கற்பனையில் என்னவெல்லாம் இருக்கிறது என கொஞ்சம் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்களேன் என்று ஓவியங்கள் வழியாக மனிதர்களுக்கு சொல்கிறது இந்த குட்டி. இன்ஸ்டாவில் லிம்பானியை சுமார் ஏழு லட்சம் பேர் பின்தொடர்கின்றனர். லிம்பானியின் ஓவியங்கள் ஒவ்வொன்றும் சராசரியாக எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் விலை போகின்றன. லிம்பானிக்காக நிரந்தர வாழிடத்தை உருவாக்கவும் அழிவின் விளிம்பில் இருக்கும் உயிரினங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பரப்புரைக்காகவும் இந்த நிதி பயன்படுத்தப்பட இருக்கிறது.
இயற்கை கொடுத்த உடலையும் முகத்தையும் மாற்றக்கூடாது என விரும்புபவர்கள் இருப்பதைப் போல அதை மாற்றிக்கொள்ள விரும்புபவர்களும் இருப்பார்கள் இல்லையா? உடல் முழுவதும் டாட்டூ குத்தி கொண்டு உரு தெரியாமல் மாற்றிக்கொண்ட பெண் ஒருவர் அதில் கின்னஸ் சாதனையும் படைத்திருக்கிறார். அமெரிக்காவின் கனெக்டிகட் மாகாணத்தைச் சேர்ந்த ஸ்பெரன்ஸ் ஃபியூரசினா முன்னாள் இராணுவ வீராங்கனை. முப்பத்து ஆறு வயதான ஸ்பெரன்ஸ் முதன் முதலாக தனது இருபத்து ஓராவது வயதில் இடுப்பில் பச்சை குத்தியிருக்கிறார். அப்போது தொடங்கியிருக்கிறது இவரது டாட்டூ காதல். விரும்பும் இடங்களிலெல்லாம் பிடித்த உருவங்களை பச்சை குத்தி வந்துள்ளார். இப்படி பத்து ஆண்டுகளில் உடலை மறைக்கும் அளவுக்கு பச்சை குத்தி விட்டார். இதில் கின்னஸ் சாதனை படைத்தால் என்ன என எண்ணி உச்சி முதல் பாதம் வரை கண்ணின் வெண்மை படலத்தை கூட விட்டு வைக்காமல் டேட்டுவால் நிரப்பிவிட்டார். உடலின் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது எட்டு சதவீத பகுதியை டேட்டுவால் மூடிவிட்ட பிறகும் கூட அதன் மீதான மோகம் இன்னும் தணியவில்லையாம் இவருக்கு.
உலகிலேயே உடலின் அதிக பகுதியில் டாட்டூ குத்திக் கொண்ட பெண் என்ற கின்னஸ் சாதனையை இவர் படைத்திருக்கிறார். அதோடு நிற்கவில்லை ஸ்பெரன்ஸின் சாதனை பட்டியல். உடலில் அதிக மாற்றங்களை செய்து கொண்ட நபர் என்ற சாதனையையும் தன்வசப்படுத்தியுள்ளார். நாக்கின் நுனியை வெட்டி கொண்டது, தலை, மார்பு பகுதிகளில் அறுவை சிகிச்சை மூலம் மாற்றம் என எண்பத்து ஒன்பது முறை உடலின் வெளிப்புறத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார் இவர்.
வணக்கம், இது எஃப்ஐஆர்.